மயிலாடுதுறையில் பிரபலமான குளிர்சாதன வசதியுடன் உள்ள ஹோட்டல் ஸ்ரீ ஆனந்தபவன் சைவ உணவகத்தில் சிறுமி சாப்பிட்ட பன்னீர் பூட்டா உணவில் கரப்பான் பூச்சி இறந்து கிடப்பதைக் கண்டு சிறுமி வாந்தி எடுத்ததால் குடும்பத்தினர் அதிர்ச்சி உணவு பாதுகாப்புத் துறையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை மயிலாடுதுறை கூகைநாடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல ஹோட்டல் குளிர்சாதனா வசதியுடன் உள்ள ஹோட்டல் ஸ்ரீ ஆனந்த பவன் இயங்கி வைக்கிறது இந்த சைவ உணவகத்திற்கு மயிலாடுதுறை அருகே மூவலூர் தெற்கு தெற்கை சேர்ந்த சுந்தர் என்பவர் இன்று தனது குடும்பத்தினருடன் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று திரும்பி வரும் வழியில் ஆனந்தபவன் சைவ உணவகத்தில் உணவு அருந்தியுள்ளார் அவரது மனைவியும் பனிரெண்டு வயது மகள் சிவப்பிரியை பன்னீர் போட்டா ஆர்டர் செய்து சாப்பிட்டார் அப்போது சிறுமி சாப்பிட்ட பன்னீர் போட்டாவில் முழு கப்பான்பூச்சி ஒன்று இறந்து கிடந்துள்ளது அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சிறுமி வாந்தி எடுத்துள்ளார் தொடர்ந்து தனக்கு

ஈசல் தான் விழுந்துள்ளதாகவும் அதற்கு மன்னிப்பு கோரியதாகவும் தெரிவித்தனர் இதேபோன்று கடந்த ஆண்டு மே மாதம் மணிக்கூண்டு பகுதியில் பிரபல சைவ ஓட்டல் ஒன்றில் கற்பான்பூசி கிடந்ததாகவும் டிசம்பர் மாதம் சுத்திகரிக்கப்பட்ட வாட்டர் கேனில் தவளை மிதந்தது குறித்து உணவு பாதுகாப்புத் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது மயிலாடுதுறையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவுகளில் உரிய முறையில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது இத்தகவலை நமது செய்தியாளர் தாக மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து திகழ mit dem Lack.